எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல். அனுர அரசின் மற்றுமொரு அதிரடி, பதட்டத்தில் அதிகாரிகள். பிள்ளையான் தரப்பில் ஆதரவு கோரிய அனுரா. கடற்கரையில் ஒதுங்கும் பொருட்கள் மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புதைக்கப்பட்ட தமிழர்கள் வெளியான அதிர்ச்சியூட்டும் தகவல்கள். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பாடசாலை பேருந்து, மாணவர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இஸ்ரேலின் புலனாய்வுத்துறை உலகில் எல்லா இடத்திலும் இருப்பது போன்று இலங்கையிலும் உள்ளது என்று பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், தற்போது என்பிபி அரசுக்கு பெரும் அச்சுறுத்தல் உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுடன் நல்லுறவை பேணி வரும் நிலையில் இலங்கையை தன் பக்கம் திருப்புவதற்கு இந்தியா பாடுபடுகிறது. ரஷ்யாவில் இடம்பெற்ற தாக்குதல்களின் பின்னர் இலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இலங்கை இராணுவத்தின் மேஜர் ஜெனரல் அதிகாரி கட்டுரை ஒன்று எழுதியுள்ளார். அதில் ரஷ்யாவில் இடம்பெற்ற தாக்குதலை இலங்கை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். இலங்கை அரசை கவிழ்க்க வேண்டுமென்றால் இலங்கையின் முக்கிய இடங்கள் ட்ரோன் மூலம் தாக்கலாம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். விசேட தினங்களில் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட கைதிகளின் பெயர் பட்டியல் பெயர்கள் சேர்க்கப்படாத கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல மூத்த சிறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி தயாராகி வருகிறது. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கைதிகளை அடையாளம் காணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. அவர்களை கைது செய்து மீண்டும் சிறையில் அடைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சில காலமாகவே இதுபோன்ற சம்பவங்கள் சிறையில் நடந்து வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவங்கள் அனுராதபுரம் சிறையில் மட்டுமல்லாது வேறு பல சிறைகளிலும் நடந்துள்ளது. எனவே அனைத்து சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட கைதிகளின் பதிவுகள் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. விசாரணைகள் முடிவடையும் நேரத்தில் மேலும் பல சிறை அதிகாரிகள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எனவும் மூத்த அதிகாரி மேலும் ஒரு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபையின் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்கின்ற பிள்ளையார் கட்சியில் ஆதரவையும் தேசிய மக்கள் சக்தி கோரியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பதிவில் அவர் இதனை கூறியுள்ளார். குறித்த மாநகர சபையின் அதிகாரத்தை நிலைநாட்ட தேசிய மக்கள் சக்தி வழக்கத்துக்கு மாறாக நடவடிக்கைகளை கூட மேற்கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டக்களப்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தமது கூட்டணி இரண்டு ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஒரு மேயரை நியமித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கரையோர பகுதிகளில் தற்போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புகளுக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொருங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் இது அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் தயாரிப்புகளுக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடத்தொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வது, இப்பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டதுடன் இதனை அப்புறப்படுத்தல் தொடர்பாக உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் எனவும் அரசாங்க அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். கிருசாந்தி காணாமல் ஆக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஒன்பது ஏழு. அவர் கொலை தொடர்பில் கைதான கொலையாளி செம்மணி படுகொலை தொடர்பில் வாக்குமூலம் அளித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஏழு மூன்று ஆகும். அதுவே செம்மணி படுகொலையை அம்பலப்படுத்தியது. இலங்கை தீவில் தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்காலில் மாத்திரம் இனப்படுகொலை செய்யப்படவில்லை. அதற்கு முன்பாகவே பல்வேறு திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் மூலம் ஈழத்தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் நீண்டகாலமாக இலங்கை இராணுவத்தின் தண்டனை விலக்கின் சின்னமாக கருதப்பட்ட செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி மர்மங்கள் தற்போது வெளியாகியுள்ளமை சர்வதேசின் பார்வையை இலங்கை மீது திருப்பியுள்ளது. செம்மணி பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இலங்கை உள்நாட்டுப் போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுடன் ஆழமாக பிணைந்துள்ளது. இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் வெளிக்கொணர வர வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
தென்னாப்பிரிக்காவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து வெள்ளத்தில் சிக்கி குறைந்தது நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் சில பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவுவதால் மழை மற்றும் பனி ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மிகவும் பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் ஒன்றான கிழக்கு கேப்பில் வெள்ளம் பலரை தங்கள் வீட்டை விட்டு வெளியேற்றியுள்ளது. இதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது மற்றும் வெள்ளம் மேவி பாய்வதால் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக மாகாண அதிகார சபை தெரிவித்துள்ளது. புதன்கிழமை முன்னதாக அரசு ஒளிபரப்பான எஸ்ஏபிசி செவ்வாய்க்கிழமை காலை பள்ளிக்கு செல்லும் வழியில் டெகோலிக்னி கிராமத்தில் ஒரு பள்ளி பேருந்து ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்கள், பேருந்தின் சாரதி மற்றும் அவரது உதவியாளர் உட்பட பதிமூன்று பேர் பேருந்தில் இருந்ததாக மாகாண அரசு தெரிவித்துள்ளது. துரதிருஷ்டமாக அந்த மாணவர்களில் நான்கு பேர் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று கிழக்கு கேப் முதல்வர் லுபாபாலோ ஒஸ்கார் மபுயானோ புதன்கிழமை பிற்பகல் ஒரு விளக்க கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் நான்கு பேர் காணாமல் போயுள்ளார்கள். மீட்புக் குழுக்கள் இன்னும் உடல்களை தேடி வருவதாக அவர் கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்கா சமீபத்திய ஆண்டுகளில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் உயிரிழப்புகளை சந்தித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் டர்பான் மற்றும் குவாசுலா நாட்டாவில் நானூறு பேர் வரை இறந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல். அனுர அரசின் மற்றுமொரு அதிரடி, பதட்டத்தில் அதிகாரிகள். பிள்ளையான் தரப்பில் ஆதரவு கோரிய அனுரா. கடற்கரையில் ஒதுங்கும் பொருட்கள் மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புதைக்கப்பட்ட தமிழர்கள் வெளியான அதிர்ச்சியூட்டும் தகவல்கள்.
வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பாடசாலை பேருந்து, மாணவர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் பலி.